Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு ரியாலிட்டி ஷோவான ஊ சொல்கிறியா ஊஹூ சொல்கிறியா, அந்த ரியாலிட்டி ஷோவுக்கு அப்கமிங் நம்மளோட மகாநதி டீம் வராங்க. எஸ், நேற்றுக்கு நைட் வந்து இந்த ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருக்கு. மகாநதி ஆர்டிஸ்ட்லாம் ரியாலிட்டி ஷோவுக்கு வந்திருக்காங்க. ஊ சொல்கிறியா ஊஹூ சொல்கிறியா அந்த ரியாலிட்டி ஷோக்கு அந்த ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்தது ரீசெண்டாக. சுரேந்தர் சார் அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இதில் மகாநதி ஆர்டிஸ்ட் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னா, நம்மளோட ஃபேவரட் சுவாமி, லக்ஷ்மி பிரியா, ஷாதிகா 3 பேரும் வந்திருக்காங்க. 3 பேரோட அந்த ஒன்றா இருக்கிற மாதிரியான பிக்கும் வந்து அந்த வீடியோவில் வந்து இருந்துச்சு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான காஸ்டியூமில் 3 பேருமே அசத்தலாக வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு சடன் சர்ப்ரைஸ் தான் ரசிகர்கள் எல்லாருக்குமே அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோக்கு சடனாக வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க நம்ம மகாநதி டீம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் சுவாமி, ஏன்னா சுவாமி வந்து இப்போ பெங்களூரில் இருக்கார் இல்லையா, சடனாக வந்து ரியாலிட்டி ஷோ அப்படின்னும் போது எப்படிரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கு தான் ரசிகர்களுக்கு. இருந்தாலும் ஒரு சந்தோஷமான ஒரு ஷாக் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த காம்போ வந்து எப்பயுமே ஒரு வைபான ஒரு காம்போ தான், கேட்கவே வேண்டாம். நல்லா சுவாமி, லக்ஷ்மி பிரியா, ஷாதிகா 3 பேருமே நல்லா ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக டான்ஸு பாட்டு அப்படின்னு வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும், கலாயாக இருக்கும். அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து இந்த ஷோலையும் நம்ம எதிர்பார்க்கலாம். பிரியங்கா மட்டும் இருந்தாலே கேட்கவே வேண்டாம், டபுள் ஹாப்பியாக இருக்கும். இப்போ மாகாபா பிரியங்கா 2 பேரும் சேர்ந்து இந்த ஷோ வந்து தொகுத்து வழங்குறாங்க. அதில் நம்ம 3 ஆர்டிஸ்ட்டும் வந்திருக்காங்க அப்படின்னும் போது டபுள் இல்லை ட்ரிபிள் மடங்கு வந்து என்டர்டைன்மெண்ட் ஃபன் இருக்கும். செம்ம என்ஜாயாக இருக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி.